என் மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க. என் மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க. கொங்கு நாடு வாரி அணைச்சு குமரி மண்ணு உச்சி முகர.
தமிழ்நாடு தலை நிமிர தாய்மாரின் முழங்குளிர, ஏ ஹே தமிழ்நாடே கொண்டாடும் சொந்தம் இது, தளராத தலைநகர சிங்கம்.
நம்ம ராகுலோடு ஒன்னா கை கோர்ப்போம், அட வாங்க ஒரு கை பாப்போம்.
எங்களுடைய இளம் தலைவருமான மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களுடைய 54வது பிறந்த தின விழாவை முன்னிட்டு இன்று மதுரை மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் அவரது பிறந்த தினம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இன்று மதுரை மாநகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக காலையிலிருந்து தொடர்ச்சியாக முதியோர் இல்லத்தில் அன்னதானமும், அதனை தொடர்ச்சியாக மீனாட்சி அம்மன் கோயிலில் பிரார்த்தனையும், சென்ட் மேரிஸ் சர்ச்சில் பிரார்த்தனையும், அதனைத் தொடர்ந்து தெற்குவாசல் தர்காவிலும் உம்மத பிரார்த்தனை நடைபெற்றது. அதனை அடுத்து நம்முடைய மதுரை மாநகர வழக்கறிஞர் பிரிவு சார்பாக இந்த சிறப்பான ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு வழக்கறிஞர் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்க வழக்கறிஞர் சார்பாகவும் அதனுடைய நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வழக்கறிஞர் பிரிவினுடைய இணைத் தலைவர் மரியாதைக்குரிய ஐயா மாரியப்பன் தலைமையிலே இன்று சிறப்பாக மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பாக பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. தொடர்ச்சியாக இந்த வாரம் முழுவதும் எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தியுடைய பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்படும் என்பதை நேரத்தை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி.
தாரரே தாரரா தேரா ரே ரே. என் மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க. என் மதுரை ஜில்லா கலகலக்க நல்ல சீம அனல் பறக்க. கொங்கு நாடு வாரி அணைச்சு குமரி மண்ணு உச்சி முகர.
தமிழ்நாடு தலை நிமிர தாய்மாரின் முழங்குளிர, ஏ ஹே தமிழ்நாடே கொண்டாடும் சொந்தம் இது, தளராத தலைநகர சிங்கம்.
நம்ம ராகுலோடு ஒன்னா கை கோர்ப்போம், அட வாங்க ஒரு கை பாப்போம்.
They believe that they can suppress the emotions of the Tamil people. They believe they can crush the language of the Tamil people. I came to give them a message that nobody is going to suppress the Tamil spirit.
ஏ ஊர் கூடி தேர் இழுக்க ஒன்னாக குரல் கொடுக்க மண்ணை தொட்டு கும்பிட்டு மக்களோட சேர்ந்து நின்னு மனசில் உள்ள எண்ணங்களை மனசு விட்டு பேசி தீர்க்க மகராச வந்தாரு.
மனசில் உள்ள எண்ணங்களை மனசு விட்டு பேசி தீர்க்க மகராச வந்தாரு.